வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஷம் குடிச்ச பொண்ணை முத்து ஒரு தடவை காப்பாத்திருப்பாரு. அவங்க வீட்டுல இருந்து கூப்பிட்டு முத்துவை பிளஸ் பண்ண சொல்லி அந்த கப்பில் அவரோட கார்லயே அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே யோசனையா முத்து காரை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. நாம ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கோம்? நம்மளை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறோமோ? பாவம் சீதா, அவ வாழ்க்கைய நான் எப்படி முடிவு பண்ண முடியும்? அவளோட சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். அதையும் நான் யோசிக்க மாட்டேங்கிறேன், மீனா சொன்னதையும் மதிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு முத்து கையால கொட்டி தூங்கிட்டு இருக்க மூளையை எழுப்பி விட்டுட்டு இருக்காரு. அதனால மூளையில இருக்க நினைவுகள் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. மாமா, நான் அவரை உடனே பார்த்து புடிச்சு போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கல அப்படின்னு சீதா சொல்ல, சரி லவ் பண்ற, அடுத்து என்ன பண்றதா உத்தேசம் அப்படின்னு முத்து கேட்க, நீங்க என்ன கேட்க வர்றீங்கன்னு புரியுது மாமா. நீங்க சரின்னு சொல்லாம உங்க சம்மதம் இல்லாம என்னோட கல்யாணம் நடக்காது மாமா. நீங்க மனசார இதுக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு சீதா சொன்னது அவரோட நினைவேடுகள்ல இருந்து வெளியே வர, என் மேல இருக்க மரியாதையில தானே சீதா அருணை வேண்டான்னு சொன்னா, அப்ப அவளுக்காக நான் இறங்கி தானே போகணும். சீதா சரியா தான் சொல்றா, உன் இடத்துல இருந்தே எல்லாத்தையும் யோசிக்கிறியேடா அப்படின்னு இதுவரையில மண்டையை உடைச்சுக்கிட்டு இருந்தவர் இப்ப ஸ்டேரிங்கை உடைக்கிறாரு. என்னால எல்லாரும் கஷ்டப்பட வேண்டாம், பேசாம சீதா கிட்ட சொல்லி அந்த அருணையை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட வேண்டியதுதான். அவன் எப்படி இருந்தா எனக்கு என்ன, சீதா பாத்துக்குவா, புத்திசாலி பொண்ணு. இத போய் நேரா மீனா கிட்ட முதல்ல சொல்லணும். இல்ல இல்ல நேரா போய் அத்தை கிட்ட முதல்ல சொல்லுவோம், அவங்க மீனா கிட்ட சொல்லட்டும், அப்ப மீனா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு ஒரு வழியா தனக்குள்ளேயே பேசி முடிவுக்கு வர்ற முத்து கிளட்ச மாத்தி கொஞ்சம் வேகத்தை கூட்டுறாரு. அப்போ பயணம் முடிந்து விடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும் அப்படின்னு சாங் ஓடிக்கிட்டு இருக்கு. சுச்சுவேஷன் சாங்கு. வீட்டுக்குள்ள விஜயா உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க மீனா அப்படியே மெதுவா நடந்து வந்துட்டு இருக்காங்க யோசிச்சுக்கிட்டு. அப்போ அண்ணாமலை வந்து மீனான்னு கூப்பிட, வாங்க மாமா உட்காருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன் அப்படியே திரும்புறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தானே ஆச்சு, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். ஏன் ஒரு ரெண்டு நாளாவே உன் முகம் ரொம்ப வாட்டமாவே இருக்குன்னு கேட்கிறாரு. அப்படிலாம் எதுவும் இல்லை மாமான்னு மீனா சொல்ல, முத்து எதுவும் சண்டை போட்டானா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, சேச்சே அவர்லாம் எதுவும் சொல்லலை மாமா அப்படின்னு மீனா சொல்ல, இல்லை எப்பவுமே சிரிச்ச முகமா இருக்க, இப்போ ஒரு மாதிரியா இருக்கியே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, விஜயாவும் அப்படியே ஓர பார்வை பாக்குறாங்க. மீனா எந்த பதிலும் சொல்லாம வாடி போன கத்திரிக்காய் மாதிரி தலை குனிஞ்சு நிக்க, நீ ஏன் இப்படி இருக்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, மீனாவுக்குள்ள திக்குன்னு இருக்குது. சீதாவோட கல்யாணத்தை நினைச்சுதானே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இவங்க பயத்தோட மாமா என்ன அப்படின்னு மீனா கேட்க, சீதாவோட கல்யாணத்துக்கு முத்து ஒத்துக்க மாட்டேங்கிறான், அதானே உனக்கு கவலை அப்படின்னு கேட்க மீனாவோட பதட்டம் அப்படியே லைட்டா குறையுது. ஆ ஆமா மாமா அப்படின்னு மீனா சொல்ல, முத்து இன்னும் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்கானா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இன்னும் அவர் முடிவை மாத்திக்கல மாமா, அவர் சம்மதம் சொல்லிட்டார்னா எல்லாம் நல்லபடியா முடியும், ஆனா எப்படி அவர் மனசை மாத்துறதுன்னு தான் தெரியல அப்படின்னு மீனா சொல்ல, அவ இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு கராரா இருக்கான்னு எனக்கும் புரியல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நானும் அவரை சமாதானப்படுத்த எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் மாமா, ஆனா அவரு முடிவை மாத்திக்கிறதாவே இல்ல, இன்னும் சீதாவுக்கு மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, ஆமா அப்படியே பார்த்தாலும் பெரிய ராஜ பரம்பரையிலேயே பார்க்க முடியும், அவனை மாதிரி ஒரு டிரைவரு கிளீனரை தான் பார்ப்பான் அப்படின்னு விஜயா எகத்தாளமா சொல்ல, ஆமா நீ பெரிய ஜமீன் பரம்பரை பாரு, என்னமோ பேச வந்துட்ட, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாங்கிறாரு அண்ணாமலை. ஆ என்ன மட்டும் திட்டிக்கிட்டே இருங்க, இப்ப இவ வீட்டு கதையெல்லாம் முக்கியமா, ஏய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ அப்படின்னு விஜயா சொல்ல, இல்லத்த மாமா வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு மீனா சொல்ல, அவர் வேண்டான்னு சொல்லிட்டா எனக்கு வாய் வயிறு எதுவும் இல்லையா அப்படின்னு விஜயா கேட்க, இருக்கு, மற்றவங்களை விட உனக்கு வாயும் நிறைய இருக்கு வயிறும் நிறைய இருக்குன்னு நோஸ் கட் பண்றாரு அண்ணாமலை. இப்பதானே அவ்வளவு சாப்பிட்ட, அதுக்குள்ள என்ன உனக்கு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அத்தை நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு மீனா திரும்புறாங்க. இருமா விஜயா, அவளே அவ தங்கச்சி கல்யாணத்தை எப்படி நடத்துறதுன்னு வருத்தமா இருக்கிறா, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், எப்ப எதை கேட்கறதுன்னு தெரியாதா உனக்கு அண்ணாமலை கேட்க, ஆமா பெரிய நாட்டு பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இவன் சம்மதம் சொல்லலைன்னா என்ன, ஏய் உன் தங்கச்சியையும் அவனையும் பேசாம வீட்டை விட்டு ஓடிட சொல்லு அப்படின்னு விஜயா சொல்ல, டக்குன்னு மீனா இவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் என்ன பாக்குற, செலவு மிச்சம் ஆகும்ல, உன்ன மாதிரி சாதாரண குடும்பத்துல மான மரியாதையை பத்தியெல்லாம் யோசிக்கவா போறீங்க அப்படின்னு விஜயா நாக்குல நரம்பு இல்லாம பேச, மீனா அண்ணாமலைய பார்க்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கிற, காசு பணம் இருந்தா மட்டும்தான் மரியாதையெல்லாம் இருக்குமா, எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிற நீன்னு அண்ணாமலை கேட்க, நான் என்னங்க தப்பா சொல்லிட்டேன், அவ தங்கச்சி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிரச்சனை முடிஞ்சிருச்சுல அப்படின்னு விஜயா சீரியஸாவே கேட்க, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசி பழகு. மீனாவோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அவங்க பொண்ணுங்களை ஒழுக்கமா வளர்த்து இருக்காங்க, வீட்டுக்கு தெரியாம ஏமாத்தி எதையாவது பண்றதுக்கு அவங்களுக்கு யோசனை கூட வராது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏற்கனவே குற்ற உணர்ச்சியில இருக்க மீனா இன்னும் கொஞ்சம் குறுகி போறாங்க. மீனா பொறுப்பான பொண்ணு, சீதாவும் அப்படிதான். வீட்டை விட்டு ஓடி போய் யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ற அப்பேற்பட்ட குடும்பமா அவங்க குடும்பம்? சீதா ரொம்ப நல்ல பொண்ணு, அவளுக்கு என்னைக்குமே அப்படி மாதிரி புத்தியெல்லாம் வராதுன்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்போ ரூம்ல இருந்து ஸ்ருதி வெளியே வர்றாங்க. உடனே ஸ்ருதிய ஒரு ஓரப்பார்வை பார்த்துட்டு, ம் ஆமா ஆமா லவ் பண்ணவங்க எல்லாம் ஓடி போய் கல்யாணமே பண்ணினது இல்லையாக்கும் அப்படின்னு விஜயா எழுந்து நின்னு சொல்ல, அண்ணாமலைக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் வந்துடுது. வாயை மூடுறியா, காதலிச்சாலும் கூட அவங்க குடும்பத்தோட போராடி சம்மதத்தை வாங்குவாங்களே தவிர நீ சொன்ன மாதிரி ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் அவங்க நினைச்சிருந்தா இப்பவே கல்யாணம் பண்ணி இருக்க முடியாதா? முத்துவோட சம்மதம் வேணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதான் அவங்க குடும்பம். மீனாவோட தங்கச்சி வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு அவளுக்கு உரிமை இருக்கு. ஆனா முத்துவுக்கு மரியாதை கொடுத்து அவனோட சம்மதத்துக்காக காத்து இருக்காங்க. அது அவங்களோட பெருந்தன்மை. நீ என்னம்மா அது இதுன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்கன்னு அண்ணாமலை கேட்க, நான் இப்ப என்ன அப்படி தப்பா சொல்லிட்டேன்? சில பேர் வீட்டுல ஒத்துக்கலைன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதோ நம்ம ரவியும் ஸ்ருதியும் அப்படிதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் இவ தானே பண்ணி வச்சா. அப்ப மட்டும் இந்த குடும்பத்தை பத்தி இவ யோசிச்சாளா அப்படின்னு விஜயா கேட்க மீனா தலை குனிஞ்சு போய் நிக்கிறாங்க. அமைதியா நின்னுட்டு இருந்த ஸ்ருதி ரொம்பவே கோவமாயி, ஆன்ட்டி எங்க குடும்பத்துல ஓகே சொல்லியிருந்தா நாங்க ஏன் இப்படி பண்ணியிருக்க போறோம்? மேரேஜுங்கிறது ரெண்டு பேர் புடிச்சு போய் பண்ணிக்கிறது. ஆனா இந்த ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு பிடிக்கல இவங்களுக்கு பிடிக்கலன்னு பெரிய ப்ராப்ளம்லாம் பண்ணிடுறாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, தேவையா உனக்கு? எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு இருக்க, விடுங்கிறாரு அண்ணாமலை. நீ ஏம்மா அழுதுகிட்டு நிக்கிற? அவ சொல்றதெல்லாம் எதுக்கு எடுக்கிற, விடு. முத்துக்கிட்ட நான் பேசுறேன், அவன் கொஞ்சம் பிடிவாதமா தான் இருப்பான், நல்லது கெட்டதை எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவான், நான் பேசுறேன் நீ கவலைப்படாதன்னு அண்ணாமலை சொல்ல, அடங்காத விஜயா, சரி சரி அவர் தான் பேசுறேன்னு சொல்லிட்டார்ல, நீ போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ அப்படின்னு சாப்பிட்றதுலயே குறியா இருக்காங்க விஜயா. மீனா மெதுவா திரும்பி போக, மீனா ஒரு நிமிஷம்னு ஸ்ருதி கூப்பிட நிக்கிறாங்க. நான் ஒரு ஐடியா சொல்றேன், பேசாம சீதாவை அவ லவ் பண்ற பையனோட ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண சொல்லுங்க. அப்புறம் பின்னாடி முத்து ஓகே சொல்லிட்டா ப்ராப்பரா ஒரு மேரேஜ் பண்ணிட வேண்டியதுதான். இப்ப இதெல்லாம் ரொம்ப நார்மலான விஷயம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல மீனா அமைதியா நிக்கிறாங்க. ஸ்ருதி, நீயும் இவ்வளவு மாதிரியே பேசுற, வீட்டுக்கு தெரியாம ஒரு விஷயம் பண்றது தப்பு. எதுவா இருந்தாலும் குடும்பமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்து பண்ணணும். அது மட்டும் இல்லாம மீனாவும் சரி சீதாவும் சரி குடும்பத்து மேல அக்கறையா இருக்கிறவங்க, ரொம்ப பொறுப்பானவங்க, எந்த காலத்திலையும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல மீனாவுக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சி ஆயிடுது. மா நீ இதெல்லாம் யோசிக்காதம்மா, முத்து வரட்டும், நான் பேசுறேன், எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல சரிங்க மாமான்னு திரும்பிடுறாங்க மீனா. அங்கிள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறது ஒரு சேஃப்டி தானே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அது சேஃப்டி இல்லம்மா, அப்படி செஞ்சா அது குடும்பத்துக்கு பண்ற துரோகம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல கிச்சனுக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்க மீனா அதை கேட்டுட்டு, கடவுளே மாமாவுக்கு கூட தெரியாம சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். மாமா என் மேலையும் என் தங்கச்சி மேலையும் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு, என்னால அவர் முகத்தை கூட பார்க்க முடியல. குற்ற உணர்ச்சி என்ன கொல்லுது, தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது. என்ன நீதான் மன்னிக்கணும், என் புருஷனும் மனசு மாறணும், அதுக்கு நீதான் வழி பண்ணணும் அப்படின்னு அழுதுகிட்டே கிச்சனுக்குள்ள போறாங்க. முத்து ஒரு கையில பேக்கோட மீனா வீட்டுக்குள்ள நுழையிறாரு. உடனே சந்திரா பார்த்துட்டு, வாங்க மாப்பிள்ள உட்காருங்கன்னு சேர இழுத்து கொடுக்க, இருக்கட்டும் அத்தை, சீதா எங்க வீட்டுல இருக்காளான்னு முத்து கேட்க, சீதா மாப்பிள்ள வந்திருக்காரு, தண்ணி எடுத்துட்டு வாங்குறாங்க.
சரிம்மான்னு சீதா தண்ணி எடுத்துட்டு இருக்க, வாங்க மாமா வாங்க உட்காருங்க வாங்க அப்படின்னு மாமாவோட கையை பிடிச்சி உட்கார வைக்க முயற்சி பண்றாரு சத்யா. இல்லடா இருக்கட்டும்டா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, மாமா இந்தாங்கன்னு சீதா தண்ணி கொண்டு வந்து தர்றாங்க. ஒரு முடுக்கு தண்ணியை குடிக்கிறவரு செம்ப கையில கொடுத்துட்டு சீதா இந்தான்னு பேக்கை கொடுக்கறாரு. இதுல பட்டுப்புடவை இருக்கு வாங்கிக்கன்னு அவரு சொல்ல, ஏன் மாமான்னு கேக்குறாங்க சீதா. ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு பார்த்து வாங்கியிருக்கிறேன், ரொம்ப காஸ்ட்லியாலாம் இருக்காது அப்படின்னு முத்து சொல்ல, எதுக்கு மாமா புடவையெல்லாம் அப்படின்னு சீதா கேட்க, இல்ல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து உன்னை பார்க்க வரும்போது ஒரு நல்ல புடவை கட்டி இருக்கணும்ல, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன்னு முத்து சொல்ல, சீதாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயையோ மாமா வேற புதுசா யாராவது பார்த்துட்டு வந்திருக்காரா அப்படின்னு அவங்க பயத்தோட நின்னுட்டு இருக்க, சத்யாவும் பார்த்துட்டு இருக்காரு. மாப்பிள்ள எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத செலவு அப்படின்னு சந்திரா கேட்க, அத்தை சீதாவோட வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க போகுது, அதுக்கு ஒரு புடவை கூட நான் எடுத்து கொடுக்கலன்னா எப்படி அத்தை அப்படின்னு முத்து சொல்ல, சந்திரா சீதாவை பார்க்க சீதா கொஞ்சம் பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. சரிங்க அத்தை, நாளைக்கு நாள் நல்லா இருக்கா அப்படின்னு முத்து கேட்க, ஆமா மாப்பிள்ள நல்ல நாள் தாங்கிறாங்க அவங்க. அப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை நாளைக்கு வர சொல்லிடலாம்ல அப்படின்னு முத்து கேட்க, மாப்பிள்ளை அப்படின்னு சந்திரா சொல்லிட்டு இருக்கும்போதே மாமா அது வந்து அப்படின்னு சீதா ஏதோ சொல்ல வர, நீ இரு அப்படிங்கிற சந்திரா, மாப்பிள்ள சீதாவுக்காக வரேன்னு பார்த்துருக்கீங்களா, நீங்க பார்த்தா சரியாதான் இருக்கும், வர சொல்லுங்க அப்படின்னு சந்திரா சொல்ல, மாமா மாப்பிள்ளை எந்த ஊருன்னு கேக்குறாரு சத்யா. இந்த ஊரு தான்டா, இங்கதான் இருக்காரு. சீதா கேட்ட மாதிரி கவர்மெண்ட் வேலை, வீட்டுக்கு ஒரே பையன் அப்படிங்கிற முத்து சீதாவை ஒரு பார்வை பார்த்துட்டு சந்திராவை பார்க்க அவங்க ஈன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. சீதா கலங்கி போய் நிக்கிறாங்க. அப்படியா மாப்பிள்ள, அப்ப நாளைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சந்திரா சொல்ல, நான் எங்கத்த வர சொல்றது, சீதா தான் வர சொல்லணுங்கிறாரு முத்து. சந்திரா புரியாம சீதாவை பார்க்க சீதாவுக்கு ஒன்னும் புரியல. நான் வர சொல்லணுமா, எனக்கு புரியல மாமான்னு அவங்க கேட்க, மாப்பிள்ளையோட வேலையும் அவர் குடும்பமும் மட்டும் நீ கேட்ட மாதிரி இல்ல, மாப்பிள்ளையே நீ கேட்ட ஆள் தான் அப்படின்னு முத்து சொல்ல இன்னும் புரியல சீதாவுக்கு. மாமா நீங்க சொல்றது எதுவும்னு அவங்க குழம்பி நிக்க, அது சரி இவ்வளவு படிச்சிருக்கிற, நான் சொல்றது கூட உனக்கு புரியலையா, உனக்கு பிடிச்ச போலீஸ் மாப்பிள்ளைய தான் சொல்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, சீதாவுக்கு குபீர்னு ஒரு சந்தோஷம் வந்துடுது. நாளைக்கு அருண் வீட்ல இருந்து உன்னை பொண்ணு பார்க்க வர சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல, பயங்கர சந்தோஷமும் ஆச்சரியமா நிக்கிற சீதா அவங்க அம்மாவை பாக்குறாங்க. சந்தோஷத்துல திக்கு முக்காடி போய் நிக்கிற சீதா, மாமா நீங்க நிஜமா தான் சொல்றீங்களான்னு கேட்க, ஆ சும்மா பொய் சொன்னேன், என்ன பண்றேன்னு பாக்குறதுக்காக அப்படின்னு முத்து சொல்ல, டக்குன்னு ஒரு மாதிரி இருட்டாயிடுது சீதாவோட முகம். அதை பார்த்து சிரிக்கிற முத்து, உண்மையை தான் சொல்றேன், இதுல என்ன பொய்யா சொல்லுவாங்க, நான் தான் சொல்றேன், முழு மனசோட சொல்றேன், நீ அந்த அருணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு முத்து சொல்ல, மீனா சந்தோஷத்துல சிரிக்கிறதா அழறதான்னு யோசிச்சுட்டு இருக்க, மாப்பிள்ள உண்மையாதான் சொல்றீங்களா அப்படின்னு சந்திராவும் கேட்க, மாமா அந்த போலீஸ்காரரை தானே சொல்றீங்க, அப்படின்னு சத்யாவும் கேட்க, டேய் வேற யாரடா சொல்ல போறேன், அத்தை அவங்க வீட்டுல இருந்து நாளைக்கு பேச வர சொல்லுங்க, சீதாவுக்கு அருணையே பேசி இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சிடலாம் அப்படின்னு முத்து சொல்ல, சீதா இன்னும் அழுகையும் சிரிப்புமா நின்னுட்டு இருக்காங்க. மாப்பிள்ள நீங்களா இப்படி சொல்றீங்கன்னு என்னால நம்பவே முடியல அப்படின்னு சந்திராவும் நெகிழ்ந்து போய் சொல்ல, ஏன் அத்தை நான் சீதாவுக்கு நல்லது தானே நினைப்பேன் அப்படின்னு முத்து சொல்ல, கண்டிப்பா மாப்பிள்ள, ஆனா எப்படி திடீர்னு உங்க மனசை மாத்திக்கிட்டீங்க அப்படின்னு சந்திரா கேட்க, மாமா நேற்று இல்லாத மாற்றம் இன்னைக்கு எப்படி அப்படின்னு சத்யாவும் கேட்டுட்டு நிக்கிறாரு. சத்யா, நான் சீதாவுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது நடக்கணும்னு தாண்டா நினைப்பேன், அதுக்காக தான் அருண் விஷயத்துல கொஞ்சம் பயந்தேன். ஆனா சீதாவும் அவனை மனசுல வச்சுக்கிட்டு தான் எப்படி மாப்பிள்ளை வேணும்னு சொல்றா, அவன் இல்லைன்னா கல்யாணமே வேற வேண்டான்னு சொல்றா. சரின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றது புரிஞ்சுது. கண்ணதாசன் சொன்ன மாதிரி எங்க வாழ்க்கை தொடங்கும் எங்க போய் முடியும் அப்படின்னு எல்லாம் தெரியாது. இப்ப கூட பாத்தியா, சமீபத்துல அந்த பிளேன்ல போனவங்க எவ்வளவு கனவு ஆசையோட போயிருப்பாங்க. ஆனா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அத்தனை உயிரும் இல்லாம போயிருச்சு அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் கலங்கி போய் சொல்றாரு முத்து. எப்ப என்ன நடக்குதுன்னே தெரியாது, அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை இது. எதுக்கு இதுல தேவையில்லாம மத்தவங்க கிட்ட வன்மம் கோவம் அப்படின்னு எல்லாம் வளர்த்துக்கிட்டு வாழ்ற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்கள சந்தோஷமா வச்சுக்கிட்டு நாமும் சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டியதுதான். அதுல என்ன இப்போ அப்படின்னு முத்து சொல்ல, ஆ அப்படின்னு சத்யாவும் தலையை நிமித்தி பெருமையா சிரிக்க, சிரிக்கிற முத்து தப்பான ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதுன்னு தான் பயந்தேன். இப்படி பயந்துகிட்டே இருந்தா மனுஷன் மூச்சு விட கூட தான் பயப்படணும். அவ்வளவு பொல்யூஷன் இருக்கான் காத்துல. வாழ்க்கையை பார்த்து பயப்படுறதை விட வாழ்ந்து பார்த்துடலாம். அதுவும் சீதா கெட்டிக்கார பொண்ணு, அவளுக்கு தெரியும் அவ வாழ்க்கைக்கு எது சரியா இருக்கும்னு. அதனாலதான் அத்தை சீதாவுக்கு அவ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, சீதா ரொம்ப நிறைவா சந்தோஷமா சிரிக்க, ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ளைங்கிறாங்க சந்திரா. மாமா சூப்பர் மாமா நீங்க அப்படின்னு சத்யா முத்துவை ஹக் பண்ணிட்டு கிச்சு கிச்சு மூட்டை டே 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 அப்படின்னு சத்யாவை பிடிச்சி தள்ளி நிறுத்தி வைக்கிறாரு முத்து. உடனே கையில இருக்க பேக் அம்மாட்ட கொடுத்துட்டு, மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு மீனா டக்குன்னு முத்து காலை தொட்டு கும்பிடுறாங்க. ஏய் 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 என்ன பண்ற, என்ன பழக்கம் இது அப்படின்னு முத்து பதறி போய் கேட்க, என்ன சொல்றதுன்னே தெரியல மாமா, நிஜமாவே நீங்க ரொம்ப கிரேட் மாமா. எங்க அப்பாவுக்கு அப்புறம் உங்களை தான் அந்த ஸ்தானத்துல பாக்குறேன். நீங்க எல்லாத்த விட ஒரு படி மேல போயிட்டீங்க. எனக்காக நீங்க மனசு மாறுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை மாமா அப்படின்னு சீதா சொல்ல, இப்படி இப்படின்னு தலையாட்டிட்டு சமாளிச்சுக்கிற முத்து, நான் என்ன கொடூரவாதியா?
எனக்கு என்ன ஆசையா உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தடுக்க? நீ நல்லா இருக்கணும்னு தாண்டா நான் இவ்வளோ தூரம் சொன்னேன். ஆனா எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. அந்த அருண் ராங்கா இருந்தாலும் நீ ரைட் ஆக்கிடுவ. நீ உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழுடா, மாமா உன் கூட இருக்கேன், பாத்துக்கலாம் அப்படின்னு முத்து சொல்ல, ம் ரொம்ப ரொம்ப thanks மாமா, இந்த நிமிஷம் நான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு சீதா சொல்றாங்க. இந்த நிமிஷம் மட்டும் கிடையாது, நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். உன் ஆள்கிட்ட சொல்லிடு உன்னை எப்பவும் சந்தோஷமா பாத்துக்கணும்னு, இல்லைன்னா தெரியும்ல நம்மளை பத்தி அப்படின்னு முத்து கேட்க சந்தோஷமும் சிரிப்புமா சரின்னு தலையாட்டுறாங்க சீதா. அப்படியே உணர்ச்சி குவியல்ல போராடிட்டு இருக்க சீதா அவங்க அம்மா தோல்ல சாஞ்சிக்க அவங்க அம்மாவும் முதுகுல தட்டி கொடுத்து தலையை தடவி விட்டுட்டு இருக்காங்க. மாப்பிள்ள, உண்மையிலேயே நீங்க இந்த வீட்டுக்கு மருமகனா வந்ததுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு மாப்பிள்ளைங்கிறாங்க சந்திரா. அத்த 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 அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சீதா புத்திசாலி. அந்த அருண் முன்ன பின்ன இருந்தா கூட அவனை கொஞ்சம் கொஞ்சமா சீதா மாத்திடுவா. நான் கூட தான் என் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி எப்படியோ இருந்தேன். நேரம் காலம்னு எதுவுமே கிடையாது. என் இஷ்டத்துக்கு போவேன் வருவேன், யார் சொல்றதையும் கேட்கவும் மாட்டேன். ஆனா உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவ என் வாழ்க்கையவே தலைகீழ புரட்டி போட்டால அப்படின்னு முத்து சொல்ல ரெண்டு பேரும் பெருமையா சிரிக்க, மாமா அதுக்கு பேர் தான் மாமா லவ் அப்படின்னு சத்யா சொல்ல, ஆமாண்டா அந்த லவ் தாண்டா என்னமோ பண்ணுது அப்படின்னு கொஞ்சம் வெக்கத்தோட சிரிக்கிற முத்து, இல்ல நாம பர்ஃபெக்டா இல்லைன்னாலும் ஒரு நல்ல புருஷனா இருக்க முயற்சி பண்றேன், அதனால ஒரு பொண்டாட்டி நினைச்சானா எப்பேற்பட்டவனையும் மாத்த முடியும், புரியுதா சீதான்னு முத்து கேட்க, ம் புரியுது மாமான்னு வேகமா தலையாட்டுறாங்க சீதா. சரி நாளைக்கு அவனை வர சொல்லு, நானும் மீனாவும் வந்துடுறோம், நல்லபடியா பேசி முடிச்சிடலாம் என்னத்த அப்படின்னு முத்து சொல்ல, ஆ சரிங்க மாப்பிள்ளைங்கிறாங்க. சரி நான் வர்றேன்னு முத்து கிளம்ப, மாப்பிள்ள இருங்க மாப்பிள்ள சாப்பிட்டு போங்கன்னு சந்திரா சொல்ல, அத்தை இல்லத்த இந்த விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன், நான் கிளம்புறேன் அப்படியே அப்படிங்கிறவரு சீதாவை பார்த்து ஹாப்பியான்னு கேட்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி மாமான்னு சீதா சொல்ல, அது போதும் நான் வர்றேன்னு கிளம்புறாரு. வரண்டான்னு சத்யா கிட்ட சொல்ல, சரிங்க மாமாங்கிறாரு சத்யா. முத்து கிளம்பினதும், பாத்தியா சீதா நான் சொன்னேன்ல மாப்பிள்ள உனக்கு நல்லதுதான் பண்ணுவாருன்னு, அவரு மனசு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்த பட்டுப்புடவையை கையில கொடுக்குறாங்க. அவ்வளவுதான். அடுத்த செகண்ட் அவங்க ஹஸ்பண்ட் போட்டோ முன்னாடி வந்து நின்னுடுறாங்க. என்னங்க எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி வைங்க அப்படின்னு வேண்ட அவர் பாவம் சிரிச்சிட்டு இருக்காரு. உடனே அந்த நியூஸ் மீனாவுக்கு சொல்லப்படுது. அம்மா என்னம்மா சொல்ற, நிஜமா தான் சொல்றியா நீ? அவரே வந்து சொன்னாரா? என்னால நம்பவே முடியலம்மா, ஏதோ கனவு மாதிரி இருக்கு. எனக்கு தெரியாதுமா, நீ சொல்லிதான் எனக்கே தெரியும். அப்படியா, புடவெல்லாம் வாங்கிட்டு வந்தாரா? இவ்வளவு சீக்கிரம் கடவுள் அவர் மனசை மாத்துவார்னு நான் நினைக்கவே இல்லம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி அவர் வந்ததுக்கு அப்புறம் நான் பேசிக்கிறேன், நான் வீட்டுக்கு வரேம்மா அப்படின்னு மீனா பயங்கர எக்ஸைட்டடா பேசிட்டு இருக்க அவ்வளோ சத்தம் கேட்டு அங்க அண்ணாமலையும் விஜயாவும் வந்து நிக்கிறாங்க.
உடனே மொபைல வைக்கிற மீனா சாமி ரூம்குள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்க என்ன இவ ஒரேடியா ஆடிக்கிட்டு இருக்கான்னு விஜயா பாக்குறாங்க. வெளியே வர்ற மீனா, மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை காலில் விழ நல்லா இருமான்னு பிளஸ் பண்ணி தூக்கி விடுறாரு. என்னம்மா சந்தோஷமா இருக்கிற, என்னன்னு சொல்லுன்னு அவரு கேட்க சந்தோஷத்துல வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, மாமா இப்பதான் நீங்க அவர்கிட்ட என் தங்கச்சி கல்யாண விஷயமா பேசவான்னு கேட்டீங்க, அவரு சம்மதிப்பார்னு சொன்னீங்க, உங்க வார்த்தை பளிச்சிருச்சு மாமா, அவரு என் தங்கச்சி அருணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டாரு அப்படின்னு மீனா சொல்ல, நிஜமாவா அப்படின்னு அண்ணாமலையை நம்ப முடியாம கேட்க, ஆமா மாமா, என் அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க, அவரு என் வீட்டுக்கு போய் அம்மாவையும் தங்கச்சியையும் பார்த்து கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காராம் அப்படின்னு மீனா ஒரே மூச்சுல சொல்லி முடிக்க, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க மீனா பேசுறத கேட்டு முன்னாடியே ரவியும் ஸ்ருதியும் வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. விஜயா கிட்ட திரும்புற அண்ணாமலை, காதுல கேட்டுச்சா, அதுதான் முத்து, அவனே போய் பேசி இருக்கான் பாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆ அப்புறம் இதுக்கு எதுக்கு, இது நடக்காது, இது முடியாது, அப்படி இப்படின்னு பேசி பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தான் அப்படின்னு விஜயா சொல்ல, முதல்ல நல்ல இடமா நல்ல பையனான்னு யோசிச்சு பார்த்திருப்பான், அப்புறம் அவனுக்கு மனசுல அது சரின்னு பட்டிருக்கும், கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டான். மீனா நான் சொன்னேன் இல்லம்மா முத்து மனசு மாறிடுவான்னு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமா மாமா இவ்வளவு சீக்கிரம் மாறுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மீனா சொல்ல, முத்து விஷயத்துல எப்பவுமே பொறுமையா இருக்கணுமா, அவன் எப்பவுமே நல்லதுதான் நினைப்பான், என்ன கொஞ்சம் முன்கோபி, அது ஆரம்பத்துல கண்ணை மறைக்கும், அப்புறம் அவனே ஒரு தெளிவுக்கு வந்துடுவான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, மீனா அப்ப முத்து மேரேஜுக்கு ஓகே சொல்லிட்டாரா அப்படின்னு ஸ்ருதி ஓடி வந்து சந்தோஷமா மீனா கையை பிடிச்சிட்டு கேட்க, ஆமா ஸ்ருதி எங்க வீட்டுக்கே போய் சம்மதம் சொல்லிட்டு வந்திருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, சூப்பருங்க, அப்ப நான் சொன்ன ஐடியாவுக்கு வேலை இல்லாம போயிடுச்சு, அங்கிள் சொன்னதுதான் கரெக்ட் போல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி நீ என்ன ஐடியா சொன்னேன்னு ரவி கேக்குறாரு. இல்ல சீதாவுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்க சொன்னேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நல்ல ஐடியா கொடுத்தப்போ அப்படி ஏதாவது பண்ணி இருந்தா முத்து இன்னும் கோபம் ஆயிருப்பான், அண்ணி முடியவே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா திடீர்னு எப்படி முத்து மனசு மாறினா அப்படின்னு ரவி கேட்க, அதுதான் ரவி எனக்கும் தெரியல, நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன், எப்படியோ அவர் மனசு மாறிடுச்சுன்னு மீனா சொல்ல, ஆ என்னமோ போ, நான் சொன்ன மாதிரி உன் தங்கச்சி ஓடி போயிருந்தா கல்யாண செலவாவது மிச்சமாயிருக்கும் அப்படின்னு விஜயா சொல்ல, அண்ணாமலை உடனே விஜயா பக்கமா திரும்பி, உன்னை பொண்ணு பார்க்க வராம நான் ஓடி போயிருந்தா என் வாழ்க்கை மொத்தமா மிச்சமாயிருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஸ்ருதி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.
விஜயா கோவமா முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அண்ணாமலை சொன்னதை விட ஸ்ருதி சிரிக்கிறது தான் ரொம்பவே கேவலமா இருக்கு. சூப்பர் கவுண்டர் அங்கிள் அப்படின்னு ஸ்ருதி சிரிக்க விஜயா முறைச்சு பார்க்க, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு ஸ்ருதி கண்டினியூஸா சிரிச்சிட்டு இருக்க, அம்மா நல்லதே பேச மாட்டீங்களா? ஒரு நல்ல விஷயம் நடக்க இருக்கு, சீதாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு ரவி சொல்ல, அட போடா, பெரிய பத்து கோடி செலவுல கல்யாணம் பண்ண போறாங்க, இது ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜயா கிண்டல் அடிச்சிட்டு இருக்க முத்து உள்ளர வர மீனா ஓடி போய் அவரை ஹக் பண்ணிக்கிறாங்க. மீனா மீனா என்னாச்சு, ஏன் அழுவுற அப்படின்னு கொஞ்சம் தள்ளி வச்சு அவரு கேட்க, ரொம்ப நன்றிங்கிறாங்க மீனா. எதுக்கு அப்படின்னு முத்து கேட்க, அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க, நீங்க சம்மதிச்சிட்டீங்கன்னு அவங்க சொன்னதும் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் அதுக்கு எதுக்கு நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு கண்ணை தொடச்சு விட்டுட்டு முத்து கேட்க, நீ சம்மதிச்ச சந்தோஷத்துல அவ அழுதுட்டு இருக்கா, பாவம் இத்தனை நாளா கவலையை அடக்கி வச்சிருந்தா, நீ சொன்னதை கேட்டு எங்களுக்கே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏண்டா இத முதல்லயே சொல்லியிருக்கலாம் இல்லைங்கிறாரு ரவி. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணும் இல்லடா அப்படின்னு முத்து சொல்ல, எப்படிங்க உங்க மனசை மாத்திக்கிட்டீங்கன்னு மீனா கேக்குறாங்க. அது அது எல்லாம் கண்ணதாசன் பாட்டு செஞ்ச மகிமை தான் அப்படின்னு முத்து சொல்ல, கண்ணதாசன் பாட்டா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா என்னன்னு தெரியல, காலையில இருந்து என் மனசை மாத்துற மாதிரி ஏதாவது நடந்துகிட்டே இருந்தது அப்படின்னு முத்து கொஞ்சம் ஃபீலிங்கோட சொல்லிட்டு இருக்க, அப்படி என்னடா நடந்ததுன்னு கேக்குறாரு அண்ணாமலை. அதான்ப்பா ஒரு பொண்ணு சூசைடு அட்டம் பண்ணி நான் கூட ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் சேர்த்தேனே அப்படின்னு முத்து கேட்க, ஆமாங்கிறாரு அண்ணாமலை. அந்த பொண்ணோட வீட்டுக்கு இன்னைக்கு போனேன், அந்த பொண்ணோட அம்மா அப்பா நல்லபடியா அவ விரும்பின பையனுக்கே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. என்னையும் கூப்பிட்டு அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ண சொல்லி அந்த பொண்ணை அவங்க மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவை பார்க்க, ஓ அப்ப நீங்க ஆல்ரெடி ஒரு லவ்வர்ஸை சேர்த்து வச்சுட்டு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, தெரியல அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க. அப்பதான் சீதாவை பத்தி யோசிச்சு பார்த்தேன். அப்புறம் அவங்கள விட்டுட்டு திரும்பி வரும்போது கார்ல கண்ணதாசன் பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தது. எங்கே வாழ்க்கை தொடங்கும் அங்கு அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாதுன்னு அப்படின்னு முத்து சொல்ல, நைஸ் லைன்ஸுங்கிறாங்க ஸ்ருதி. இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே வந்தேன்ப்பா, வாழ்க்கை பாதையை நிர்ணயிக்கிறதுக்கு நாம யாரு, தலைவன் அப்பவே சொல்லிட்டு போயிட்டாரு, அதான் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. சரி எதுக்கு வீணா வீம்பு பண்ணிக்கிட்டு, அதான் சீதாவை அந்த அருணுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, அண்ணாமலை சந்தோஷமா சிரிக்க, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இனிமே அந்த கண்ணதாசனை தான் நான் தினமும் கும்பிடணும் போல இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, கும்பிடு தாராளமா கும்பிடு, நல்ல மனுஷனை கும்பிடுறதும் கடவுளை கும்பிடுற மாதிரி தான் அப்படின்னு முத்து சொல்ல, ம் அப்படின்னு சந்தோஷமா சிரிக்கிறாங்க மீனா. மீனா அப்போ ஒண்ணு செய்யுங்க, கண்ணதாசன் பாட்டு எத்தனை இருக்கோ அதையெல்லாம் ஒரு பென்டிரைவ்ல போட்டு அவர் கார்ல எப்பவும் கேட்குற மாதிரி பண்ணிடுங்க. அப்பதான் முத்துவால எப்பவும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஸ்ருதி சொல்ல, பலகுரலு அவரோட எல்லா பாட்டும் என்கிட்டயே ஏற்கனவே இருக்கு, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் ஸ்டாக் தர்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, முத்து இந்த கல்யாண விஷயத்துல நீ ஏன் இப்படி பண்றேன்னு எனக்கு புரியாமையே இருந்தது. பாவம் அண்ணியும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இப்ப நீ ஓகே சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு ரவி முத்துவோட தோல்ல தட்டிட்டு சொல்றாரு. அதுக்கு இல்லடா, நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து தாண்டா ஒரு கல்யாணம் பண்ணணும். சீதாவும் சின்ன வயசுல இருந்து எதுக்குமே ஆசைப்பட்டதில்ல. நாம என்னதான் நல்லது கெட்டது ஜாதக பொருத்தம்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் வாழ போறது அவதானே. அதான் அவ ஆசைப்பட்டவனைய கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு போய் சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, சூப்பர்டா, லேட்டா டெசிஷன் எடுத்தாலும் லேட்டஸ்டா டெசிஷன் எடுத்திருக்க அப்படின்னு ரவி பாராட்ட ரொம்பவே மனசு நிம்மதியோட முத்துவை பாக்குறாங்க மீனா. நாளைய ப்ரோமோவில் அருண் அவங்க அம்மாவோட பொண்ணு பார்க்க வந்திருக்காரு. தம்பி நீங்க ஏதாவது எதிர்பார்க்கறதுன்னா சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இருக்குங்கிறாரு அருண். எதுவா இருந்தாலும் சொல்லுப்பான்னு அண்ணாமலை கேட்க, இந்த கல்யாணம் சீக்கிரமா நடக்க வேண்டியதை தேவையில்லாம இவ்வளவு தூரம் இழுக்க வேண்டியதா போயிருச்சு. மேரேஜுக்கு என் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஹையர் ஆபீசர்ஸ் எல்லாம் வருவாங்க. எங்க கல்யாணத்துல எந்த மரியாதை குறைவும் வந்துடக்கூடாது. இது ஃபங்க்ஷன்ங்கிறதுனால யாரும் தண்ணி அடிச்சிட்டு எல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்னு அருண் சொல்ல, எல்லாரோட கவனமும் முத்து மேலதான் போகுது. அருண் சொன்னதால மறுபடியும் ஒரு புயல் கிளம்ப போகுதா இல்ல அது புஷ்ஷுன்னு அடங்கி நல்லபடியா கல்யாணத்துல நுழைய போகுதான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you friends.